ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான சில தகவலை தான் பார்க்க போகிறோங்க. அதாவது ஜூலை மாதம் 10ஆம் தேதி அன்று பௌர்ணமியானது நடக்கிறதுக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல நல்ல மாற்றங்கள் எல்லாம் சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு நடக்க போகுது. அந்த விஷயங்கள் உண்மையாலுமே நன்மை தரக்கூடிய விஷயமா தீமை தரக்கூடிய விஷயமா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே சிம்மராசி அன்பு நேயர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசி அன்பர்கள் வாழ்க்கையை விட பெரியவங்க. ஏன் அப்படின்னா அவர்களுடைய தோற்றம், ஆளுமை, இயல்பு, அவர்களுடைய தன்னம்பிக்கை என்ன எல்லாத்துலேயுமே குறை சொல்லவே முடியாது. சிம்மராசிக்காரங்க எங்கே சென்றாலுமே மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க தவற மாட்டாங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து மகிழக்கூடியவங்க. அவர்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் கிடையாது. தோல்வி என்கின்ற வார்த்தை அவர்களுக்கு அந்நியமானது. அவர்களால் முடியும் என்கின்ற நம்பிக்கையில் எதை வேண்டுமானாலும் செய்வாங்க. மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க என்பதை பற்றி சட்டை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசியினர் தாராள மனப்பான்மை உடையவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மனதில் ஒன்று வெளியே ஒன்று அப்படின்னு நடந்துக்கவே மாட்டாங்க. மனசில் பட்ட விஷயத்த டக்கு டக்குன்னு சொல்கிறனாலேயே இவங்களை கெட்டவங்கன்னே பல பேர் நினைப்பாங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்க்குறதுக்கு முரட்டுத்தனமாகவும் கோவக்காரங்களாகவும் இருந்தாலுமே பழகுவதற்கு ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு பழமொழியே இருக்குது. அந்த வகைக்கு ஏற்றவாறு இவங்க ரொம்பவே நல்லவங்களாக காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அப்படிங்கிறவங்க எல்லாத்துலேயுமே வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி அவங்க மனதில் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு அந்த காரியத்தில் வெற்றியும் பெறுவார்கள். சிம்ம ராசிக்காரங்க கூட்டத்தை பார்த்தோ புதிய நபர்களை பார்த்தோ கூச்சப்பட மாட்டாங்க. மட்டும் இல்லாமல் மிகவும் கண்டிப்பான மனிதர்களோடு கூட உரையாடுவாங்க. ஒரு பெரிய கூட்டத்தில் கூட ஒற்றை மனிதராக நின்று மிக எளிதில் நேர்த்தியாக தாக்குவாங்க. சிம்மராசிக்காரர்களின் தைரியத்தை யாராலும் பாராட்டாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் எப்படி பெற வேண்டும் அப்படின்னு தெரியும். அவங்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவதற்கு தயங்க மாட்டாங்க. வானத்தை அடைய நினைத்தாலும் தங்களுடைய லட்சியத்தை அடைந்தே தீருவாங்க. உயர்ந்த விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க.
தோல்வி அப்படிங்கிறது அவர்களுடைய அகராதியில் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். அவங்களிடம் இருப்பது ஏராளமான தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை தடைகளை தவிர்த்து முன்னேற்ற அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தோல்விகள் அவர்களை துவளச் செய்ய விட மாட்டார்கள். தன்னை தானே அடிக்கடி வருந்தி கொண்டாலும் அவர்களுடைய துணிச்சல் அவர்களை கனவுகளை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய அனுமதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் எதிர்காலத்தை நோக்கி முன்னோக்கி பயணிக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. கடந்த காலத்தில் இவர்கள் தேக்க நிலை அப்படிங்கிறது இருக்காது. இவங்க பொதுவாகவே கடந்த கால விஷயங்களை விவாதம் பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு விருப்பமே இல்லாத ஒரு விஷயமா இருக்கும். மேலும் சிம்மராசிக்காரர்களோடு வாழ்வது உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக இருக்கும். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையாகவும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சிம்மராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் தன லாபாதிபதி புதனோடு இணைந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு குருவும் இணைந்திருப்பதால் சென்ற மாதத்தை காட்டிலுமே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக சிறப்பான நாட்களாக இருக்க போகுது. எதையும் திட்டம் போட்டு செய்து வெற்றி பெறுவீங்க. திடீர் முன்னேற்றம் கிடைக்கும். ஆயினும் கூட உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் சனியை பார்ப்பதால் உடல் நலத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். மேலும் கொடுக்கல் வாங்குதல்ல பிறரை நம்பி செயல்பட்டால் இழப்புகளை சந்திக்க நேரிடுங்க. மேலும் கடக ராசிக்கு புதன் சென்றிருக்காரு. மேலும் உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதியானவர் தான் புதன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் உங்களுக்கு விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வரவை காட்டிலும் செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு வரவு வருது அப்படின்னா அதற்கேற்றாற் போல் செலவு அப்படிங்கிறது முன்கூட்டியே உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வீண் விரயங்கள் வரக்கூடும். உத்தியோகத்தில் திடீர் இட மாற்றங்களும் மன அமைதியை குறைக்கக்கூடுங்க. நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாகவே இருக்கக்கூடுங்க. எதையும் திட்டம் போட்டு உங்களால் செய்ய முடியாது. குடும்ப சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் கூடுங்க. கொடுக்கல் வாங்குதலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இன்னும் பெரிதாகும். பிறருக்கு நன்மை செஞ்சாலுமே அதில் தீமையாக தெரியும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். சக கூட்டாளிகளின் அனுசரிப்பு குறையக்கூடும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு சுக்கிரன் 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரத்தில் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அயல்நாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று விரும்பியவர்களுக்கு அதற்கான முயற்சி கைகூடி வரும். சந்தர்ப்பங்கள் அனைத்தும் சாதகமாக அமையும் நேரமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு பெருமை சேரக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி பாதையில் இருந்த இடையூறுகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. புதிய வாகனம் வாங்கி பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த எண்ணம் வந்து சாத்தியப்படுங்க. கும்பராசியில் உள்ள சனியை சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்வையிடுறாரு. மேலும் இந்த சனி அப்படிங்கிறது செவ்வாய் பார்வை காலத்தில் எதையும் திட்டம் போட்டு செய்ய இயலாத அளவுக்கு சனி பகவான் கிரக அமைப்பில் அமைஞ்சிருக்காருங்க. மேலும் அதிகமான விரயங்கள் ஏற்படக்கூடும். ஒரு சில காரியங்களை போராடி முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இது போன்ற நேரத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. அதிகாரம் அந்தஸ்தில் இருக்கக்கூடியவங்க சாதாரண பொறுப்புக்கு மாற்றப்படுவாங்க. மனபயம் அதிகரிக்கும் நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். கொடுக்கல் வாங்குதல்ல கவனமாக இருங்க. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கிடைக்காது. அதாவது நீங்கள் உங்கள் பணியிடத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பலன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றங்கள் உறுதியாகலாம். ஆனாலுமே அந்த இடமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு விருப்பத்தகாத ஒரு மாற்றமாக இருக்கக்கூடும். இதனால் சற்று மனக்கவலையோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாணவ மற்றும் மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை ரொம்ப தேவைங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அதிக முயற்சி செய்தும் ஆதாயம் குறைவாகவே கிடைக்கும். பெண்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களின் குறையை தீர்க்க ஒரு தொகை அப்படிங்கிறது செலவாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் துர்க்கையம்மனை வழிபாடு செய்யுங்க. அப்படி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துயரங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிம்மராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த விஷயத்தை மட்டும் பரிகாரமாக பாருங்கள், பரிகாரமாக பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு துர்க்கை அம்மன் கை கொடுப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதியானது பௌர்ணமியானது நடக்கிறதுக்கு. அந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள் என்ன, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.